அம்மா கட்சி வந்து நாளா உடஞ்சி ஆளுக்கு ஆளுக்கு சண்டை போட்டு தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இப்ப மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட வந்து அம்மா கட்சி காப்பாற்ற முடியுமா முடியாதா, இவங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு.
அதனுடைய பொறுப்புல இருந்து நீக்கம் பண்ணது தப்புன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எஸ், தப்பு தான். ஆமா, உண்மையா சொல்றேனே, ஆளுமே தெரியாத ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் பாடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ எங்க அம்மா கட்சி வந்து நாளா உடஞ்சி ஆளுக்கு ஆளுக்கு சண்டை போட்டு தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இது பத்தி குரல் கொடுத்ததுக்கு செங்கோட்டையனுக்கு எந்த மரியாதை இல்லாம போயிடுச்சு. அவர் வந்து அவரோட தொகுதியில ஈரோடு தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்துல ஆல்வேஸ் இப்ப டிஎம்கே ஜெயிச்சிருக்கு சொல்றாங்க எல்லா பக்கம். ஆனா கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் தான் ஜெயிப்பார், எப்பவுமே அம்மா கட்சி தான் ஜெயிக்கும். அந்த அளவுக்கு அவரு சின்சியரா பண்ணுவாரு. அவரை வந்து வேண்டான்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஓபிஎஸ் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, டிடிவி தினகரன் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, சசிகலாமாவே துரத்திட்டாங்க, வேண்டாம் அப்படியே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஆளுக்கு ஆள் இப்போ ஈகோ பிரச்சனை ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க, அம்மா கட்சி காப்பாற்ற முடியுமா முடியாதா, இவங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு நேற்று காலையில வந்தேன். இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, போய் பார்த்தோம், பார்த்து பேசிட்டு வந்தோம்.
யாரை நீங்க பார்த்தீங்க?
அமித்ஷாஜியை பார்த்தோம். அமித்ஷாஜியை பார்த்துட்டு 1 வீக் இன்னொரு வாட்டி வர சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கோரிக்கை ஒன்றும் வைக்கலைங்க. அம்மா கட்சி வந்து இந்த மாதிரி நாளாக போயிட்டு இருக்கு, நல்ல நல்ல ஆளெல்லாம் எடுத்துட்டு இவர் என்ன பண்ண போறாரு, காலுக்கு விழுந்த உடனே சிஎம் ஆயிட்டு எல்லாமே நான் தான் சொல்ற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கட்டுப்பாடோட பேசணும், பேசி ஒன்று சேர்த்து 2026 அம்மா கட்சி மீண்டும் மலரணும் அப்படின்னு சொல்லி உறுப்பினராக இருக்கேன். நான் வந்து அம்மா பொண்ணுன்றதுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்கள சார்பாக நான் இங்கே வந்திருக்கேன்.